பர்த்டேக்கு வந்துட்டு நான் போய் பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்திருக்கேன். சரவணா ஸ்டோருக்கு தான் போயிட்டு வந்தேன். ஸோ அது என்னென்ன வாங்கியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு டீட்டெயிலாக வந்து
ஸ்டோரில் நார்மலாக நம்ம வீட்டுக்கு தேவையானது அந்த மாதிரி பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன். ஜுவல்லரி ஷாப்புக்கு நான் போனது கிடையாது, எதுவுமே எடுத்தது கிடையாது. இதுதான் 1st time நான் சரவணா ஸ்டோரில் போய் எடுத்தது. ஸோ எனக்கு எக்ஸ்பீரியன்ஸ் வந்துட்டு அந்த அளவு சாட்டிஸ்ஃபை கிடையல, பிடிக்கல, அவ்வளோதான்.
Hi friends, welcome to Gold and Money Savings video. இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, பாப்பாவோட பர்த்டேக்கு வந்துட்டு நான் போய் பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்திருக்கேன். சரவணா ஸ்டோருக்கு தான் போயிட்டு வந்தேன். ஸோ அது என்னென்ன வாங்கியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு டீட்டெயிலாக வந்து இந்த வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். வீடியோ ஃபுல்லாக பாருங்க, ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. ஃபர்ஸ்ட் வந்து நாங்கள் வந்து எடுக்க போனது வந்து கொலுசு தான் எடுக்க போனோம். ஸோ கொலுசு கலெக்ஷன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நிறையவே இருக்கு. பட் என்ன ஒரு விஷயம்னா ஆன்டிக்லையும் கொலுசு இருக்கு. ஸோ ஆன்டிக்ல கொலுசு எடுக்கும்போது ஸ்டோன் வச்சு இருக்கு. ஸோ அந்த ஸ்டோன் வச்சு இருக்கிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நம்ம தங்கம் எடுக்கிறப்ப எப்படி போடுவோம், ஸ்டோன் இருந்துச்சுன்னா ஸ்டோனுக்கு தனி வேல்யூ போடுவோம், கோல்டுக்கு தனி வேல்யூ போடுவோம்ல. ஸோ அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஆன்டிக்ல வந்துட்டு ஸ்டோன் இருந்துச்சு அப்படின்னா அந்த ஸ்டோனுக்கு வந்து தனி வேல்யூ போட மாட்டாங்க. வெளியே பொறுத்த வரையும் ஃபுல் ரேட் தான் போடுறாங்க. ஸோ அந்த ஒரு விஷயம் சரவணா ஸ்டோர்ல இருந்துச்சு. ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஆன்டிக்ல உள்ள கொலுசுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வேஸ்டேஜ்னு சொல்லிட்டு, அதாவது மேக்கிங் சார்ஜ்னு சொல்லிட்டு அமௌண்ட் போட தான் செய்கிறாங்க. ஸோ அதுவும் போட்டிருந்தாங்க. ஸோ நான் வந்து 4 கொலுசு எடுத்திருந்தேன். ஸோ ஒன்று வந்து ஆன்டிக்ல வந்து எனக்கு எடுத்திருந்தேன். அப்புறம் நார்மலாக சிம்பிளாக ஒரு கொலுசு வந்து எனக்கு எடுத்திருந்தேன். மொத்தம் 2 செட்டு கொலுசு எனக்கு எடுத்திருந்தேன். பாப்பாங்களுக்கு வந்து ஒரு பொண்ணுக்கு வந்து ஃபுல் சலங்கை வச்சு எடுத்திருந்தேன். இன்னொரு பொண்ணுக்கு வந்துட்டு ஃபுல் சலங்கை இல்லாமல் நார்மல் மாடல்ல எடுத்திருந்தேன். ஸோ அவங்களுக்கும் ஃபுல் சலங்கை வச்சு எடுத்திருந்தேன். இவங்க என் செகண்ட் பொண்ணுக்கே ஃபுல் சலங்கை வச்சு எடுக்கக்கூடாது, ஸ்கூல்ல அலௌடு கிடையாது. அவங்க ரொம்ப பிடிவாதம் பிடிச்சி அழுது அதுக்கப்புறம் வேற வழியே இல்லாம தான் அதை எடுத்துட்டு வந்தோம். ஸோ நான் என்னென்ன கொலுசு எடுத்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு லாஸ்ட்ல உங்களுக்கு பில் டீட்டெயிலோட உங்ககிட்ட நான் ஷேர் பண்றேன், வீடியோ பாருங்க. அதுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா ஆன்டிக்ல வந்துட்டு அந்த ஸ்டோன் நான் சொன்ன மாதிரி ஸ்டோனுக்கு வந்துட்டு தனி ரேட் போடாம போட்டது எனக்கு பிடிக்கல. அப்புறம் பாத்தீங்கன்னா சரவணா ஸ்டோர்ல வந்துட்டு நான் 60 கிராம்ஸ் வந்துட்டு காயின் எடுத்திருந்தேன். சில்வர்ல எடுக்கல, நம்ம வந்து சில பொருட்கள்ல பர்ச்சேஸ் பண்ணதுக்கு வந்துட்டு கிஃப்டா கொடுத்தாங்க. அது ஒரு வீடியோவா நான் போட்டிருந்தேன். அந்த மாதிரி ஃப்ரிட்ஜு, டிஷ்வாஷர்ஸ் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 1 lakh கிட்ட நாங்கள் பர்ச்சேஸ் பண்ணதுக்கு வந்துட்டு 60 கிராம்ஸ்க்கு வந்து காயின் கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோ பார்க்கறவங்க என்னோட பிளேலிஸ்ட்ல இருக்கும், பார்த்துக்கோங்க. ஸோ அந்த இதுக்கு வந்து கிடைச்ச காயின்ஸ் வந்துட்டு நான் கேட்டுட்டு தான் வந்தேன். இந்த காயினை நான் ரிட்டர்ன் பண்ணும்போது எடுத்துப்பீங்களா அப்படின்னு சொல்லிட்டு நான் கேட்டேன். பட் அவங்க என்ன சொன்னாங்கன்னா, சேமா எடுத்துப்போம் மேம், அதாவது எங்க கடையிலேயே நீங்க கொடுத்தீங்கன்னா அப்படியே 60 கிராம்ஸை ஃபுல்லா எடுத்துப்போம். மற்ற கடையில போனீங்கன்னா மற்ற கடை காயின்ஸ் எதுவும் கொண்டு வந்தீங்கன்னா கண்டிப்பா லெஸ் பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஆனா நான் அந்த காயினை கொண்டு போய் கொடுக்கும்போது என்னாச்சுன்னா அதுல வந்துட்டு 10% லெஸ் பண்ணணும்னு சொன்னாங்க. ஸோ அது ஒரு ஆர்கியூமெண்ட் நடந்துட்டு இருந்துச்சு. ஸோ அதுல பாத்தீங்கன்னா சில விஷயங்கள் நிறைய கன்ஃபியூஸ் பண்றாங்க. எனக்கு அது பிடிக்கவே இல்லை. நான் அதை உங்களுக்கு ஃபுல்லா வந்து கால்குலேஷன்ஸ் சொல்றேன், அப்பதான் உங்களுக்கு அது புரியும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா கோல்டு வந்து சாரி சில்வர் வந்து பாத்தீங்கன்னா கிரேடு வந்து பி கிரேட்லாம் மென்ஷன் பண்ணியிருக்கு. சில கொலுசுல வந்து பாத்தீங்கன்னா பி கிரேட் மென்ஷன் பண்ணியிருக்கு. ஏ கிரேட்ல தான் எடுக்கணும். அதாவது 82, 80, 90 அந்த மாதிரி இது எடுக்கலாம். 75க்கு மேலே எடுக்கலாம், அது கீழே எடுக்கக்கூடாது. ஆனா அதுவே வந்து மிக்சடா இருக்கிறதுனால எனக்கு அது ஒரு கன்ஃபியூஷன். பார்த்து பார்த்து எடுக்கிறதுல சில கடைகள்ல ஒரே மாதிரி தான் கொலுசு வச்சிருப்பாங்க. ஆனா வந்துட்டு இங்க வந்துட்டு வேற வேறையா வச்சிருக்காங்க. எனக்கு அதுவுமே சாட்டிஸ்ஃபை இல்லை. மெயினா நான் வந்து இங்க எடுக்கவே மாட்டேன். பீமாலையும் நான் வெளியே எடுக்க மாட்டேன். அதே மாதிரி பாத்தீங்கன்னா மற்ற எந்த கடையிலையுமே நான் வெளியே எடுக்க மாட்டேன். இங்க எடுக்க வந்த காரணம் வந்து பாத்தீங்கன்னா அந்த 60 கிராம் காயின் வந்துட்டு கொடுக்கணும் அப்படின்றதுக்காக தான் நான் இங்க வந்து எடுக்க வந்தேன். ஏன்னா இதை கொண்டு போய் நான் வேற கடையில கொடுத்தேன்னா கண்டிப்பா இன்னும் அதிகமா லெஸ் பண்ணுவாங்க. சொல்லப்போனா அது வெள்ளியா என்னன்றதே சில பேருக்கு டவுட் ஆகி போயிடும். ஸோ அதனால நமக்கு தான் லாஸ்ன்றதுனால நான் அந்த கடையிலே வந்து கொடுத்துட்டு நம்ம எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பழைய கொலுசெல்லாம் போட்டுட்டு எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் பிளானு. ஸோ அந்த மாதிரி தான் வந்துட்டு நாங்கள் பிளான் பண்ணிட்டு இது பண்ணிட்டு இருந்தோம். செகண்ட் பொண்ணுக்கு வந்துட்டு இந்த கொலுசெல்லாம் போட்டு பார்த்துட்டு இருந்தோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து பார்த்தீங்கன்னா பிளான் பண்ணிட்டு கொண்டு வந்து கொடுக்கும்போது அந்த 10% லெஸ் பண்றேன்றப்போ எனக்கு ரொம்பவே ஆர்குமெண்ட் ஆகி அவங்க வந்து போய் மேனேஜரை பார்த்து அதுக்கப்புறம் வந்துட்டு தான் இல்லை மேம் இது வந்து அந்த ஆஃபர் டைம்ல வந்துட்டு நீங்க 1 மந்த்துக்குள்ள நீங்க பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு லெஸ் பண்ண மாட்டோம், இப்போ ரொம்ப நாள் ஆச்சு இல்லை, 2 மந்த்துக்கு மேல ஆயிடுச்சுல அப்படின்னாங்க. நீங்க இதை சொல்லவே இல்லை, இன்ஃபர்மேஷன் நீங்க கரெக்டா சொல்லணும். ஸோ அந்த ஒரு விஷயம் நடந்துச்சு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா கொலுசுல வந்து பாத்தீங்கன்னா உருக்கி கொண்டு வாங்கன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி அவங்க பாத்தீங்கன்னா நாங்க போயிட்டு அந்த இது போயிட்டு உருக்குறதுக்காக கொலுசை எடுத்துட்டு போயிருந்தோம், பழைய கொலுசை ஃபுல்லா. ஸோ அதுல உள்ள அழுக்கெல்லாம் தட்டி எல்லாமே கிளீன் பண்ணி கொடுத்துட்டாங்க. அதை கொண்டு வந்துட்டு எல்லாம் உருக்கி இறுக்கி கொடுத்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதை கொண்டு வந்து திரும்ப எடை போடும்போது திரும்ப என்ன பண்றாங்கன்னா அதுல இருந்து 200 மில்லிகிராம் லெஸ் பண்றாங்க. ஸோ எனக்கு இது ரொம்பவே கடுப்பா இருந்துச்சு, என்னடா திரும்பவும் லெஸ் பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு டென்ஷன் ஆயிடுச்சு. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் நடந்தனால எனக்கு சாட்டிஸ்ஃபை இல்லை. நான் திரும்ப மேனேஜர்கிட்ட போய் பேசினேன். அப்போது சொன்னேன், நான் மேனேஜர்கிட்ட ஆர்கியூமெண்ட் பண்ணேன், இந்த மாதிரி 60 கிராம் வந்து 60 மில்லிகிராம் வந்து குறைக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா 10%ன்றப்போ 60 கிராமுக்கு 60 மில்லிகிராம் குறைக்கிறாங்க, இது என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டப்போ அவர் வந்துட்டு இதான் மேம் ஃபார்மட்டு அப்படின்னு சொல்லிட்டாரு. ஒரே பேச்சில் முடிச்சிடுறாங்க. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன்ல, ஸ்ரீகுமரன் தங்க மாளிகையில வந்து பாத்தீங்கன்னா ஃபிக்ஸடு தான் அப்படின்ற மாதிரி இங்கேயும் ஃபிக்ஸடு தான், நம்ம எதுவுமே பேரமே பேச முடியாது. நான் கோல்டு எடுத்தாலும் இப்படிதான் அப்படின்னா, நான் கோல்டுனாலும் ஃபிக்ஸடு தான் மேம் அப்படின்னாங்க. நான் அதை சொன்னேன், நம்ம சரவணா ஸ்டோரை தவிர மதுரையில இந்த மாதிரி பண்ணி கொடுக்க மாட்டாங்க. இங்க பாத்தீங்கன்னா 1 கிராம் வந்துட்டு இன்னைக்கு கோல்டு ரேட்டா 6120, ஆனா நாங்க 6060க்கு தான், 6065 நான் போயிருந்தப்போ 1 கிராம் 6065. ஸோ அந்த 6065 அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ நான் சொன்னேன், இதை விட கம்மியாக பண்ணி கொடுத்தா எனக்கு நீங்கள் இதில் பண்ணி ஆஃபர் பண்ணி தருவீங்களா, நான் வேற கடையை காட்டட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை மேம் அந்த மாதிரிலாம் எந்த கடையும் பண்ண மாட்டாங்கன்னு அப்படியே ரொம்ப ஸ்ட்ராங்காக பேசினார் அந்த மேனேஜர். ஸோ உடனே நான் வாட்ஸ்அப்பில் என்னோட ஃபோனை எடுத்துட்டு பீமா ஆப் ஓப்பன் பண்ணிட்டு பார்த்தேன். ஏன்னா நம்ம தான் டெய்லி கோல்டு ரேட் செக் பண்ணிட்டு இருக்கோமே. நான் இங்கே வந்து 1 கிராம் பார்த்த உடனே பார்த்தீங்கன்னா 6065 போட்டிருந்துச்சு.
ஆனா பீமால வந்துட்டு 6060. ஸோ 5 ருபீஸ் கம்மியாக தான் இருந்துச்சு. நான் அதை காட்டினேன், இங்க பாருங்க 6060 தான் 1 கிராம், நீங்க வந்துட்டு 6065 போட்டிருக்கீங்க. ஸோ இதை விட அங்க போனா இன்னும் என்ன ஆகும்னா 6065 6060 கொடுத்துமே பேரம் பேச முடியும். நீங்க இங்க பேரமும் பேச விட மாட்டேங்கிறீங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்னால நான் ஓப்பனாக சொல்லிட்டேன், இப்படிலாம் பண்ணா எப்படிங்க நெக்ஸ்ட் கஸ்டமர் வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு என் ஹஸ்பண்ட் வந்துட்டு நீ இவ்வளவு தூரம் பேச வேண்டிய அவசியமே இல்லை, எதுக்கு வந்து அதை மட்டும் எடு, பரவாயில்ல, நீ எந்த பேரும் பேச வேணாம்னு சொல்லிட்டாரு. ஸோ சட்டுன்னு நாங்கள் வந்துட்டு பேரம் பேசாம இருக்கிறத வந்து இது பண்ணிட்டு நாங்கள் வாங்கிட்டு வர்றதுக்கு தான் பிளான் பண்ணோம். ஸோ சரவணா ஸ்டோர்ல யாராச்சும் வந்துட்டு நகை சீட்டோ இல்லை வந்து நகை பர்ச்சேஸ் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா உங்களோட எக்ஸ்பீரியன்ஸை கண்டிப்பாக எனக்கு ஷேர் பண்ணுங்க. நான் ஃபர்ஸ்ட் டைம் இது போய் எடுத்திருக்கேன், இதுக்கு முன்னாடி நான் எடுத்ததே கிடையாது, இதுதான் ஃபர்ஸ்ட் டைமு. ஸோ எனக்கு அந்த அளவு சாட்டிஸ்ஃபை இல்லை. நாங்கள் எடுத்த கொலுசு இதுதான். இதில் ஒரே ஒரு கொலுசு மட்டும் நாங்கள் சேஞ்ச் பண்ணிட்டோம். ஸோ அது என்னன்றதை நான் காட்டுறேன். இது வந்து என்னோட கொலுசு வெயிட் போட்டது, என்னோடது 89 கிராம் 520, அதுல 35% லெஸ் பண்ணுவாங்க. இது வந்து பாப்பாங்களோடது 129 இருக்கு, அதுல வந்து 35% லெஸ் பண்ணுவாங்க. ஸோ இது வந்துட்டு ஒரு 6500 ரூபான்னு போட்டிருக்காங்க. பட் இது வந்து நாங்கள் கரெக்டாக அவங்க மெத்தடுக்கே கால்குலேஷன்ஸ் பண்ணும்போது 6700 சில்லறை வந்துச்சு. அந்த இது வந்துட்டு 4700 சம்திங் ஏதோ வந்துச்சு. இப்போ நான் காட்டிட்டு இருக்கேன்ல இந்த கொலுசு வந்துட்டு பாத்தீங்கன்னா ஆன்டிக். நான் உங்களுக்கு கிளியரா காட்டுறேன் என்னோட கொலுசை. ஒரு கொலுசு மட்டும் நான் போட்டுட்டேன். ஸோ அதையும் உங்ககிட்ட நான் காட்டுறேன். ஏன்னா வந்தோடனே எனக்கு கொலுசு போடாம என்னால் இருக்கவே முடியாது. நைட்டு தான் நாங்கள் வந்தோம். வந்த உடனே ஒரு கொலுசை தூக்கி காலில் போட்டுட்டேன். நான் அதையும் உங்ககிட்ட நான் ஷேர் பண்றேன். பில்ல வந்து பாத்தீங்கன்னா தெரியும். ஸோ ஃபர்ஸ்ட் பில்லு இந்த மாதிரி தான் இருக்கு. அடுத்து வந்து ஒரு கொலுசை சேஞ்ச் பண்ணிட்டோம். ஸோ அது என்னன்றதை நான் உங்ககிட்ட ஷேர் பண்றேன். இந்த இதுல வந்து ஆன்டிக்கு மட்டும் 421 ரூபாய் போட்டிருக்காங்க பாருங்க. அது மட்டும் மேக்கிங் சார்ஜ் போட்டிருக்காங்க, மற்ற எதுக்குமே வேஸ்டேஜ் இல்லை அப்படின்ட்டாங்க. ஸோ டோட்டலா என் கொலுசு பாப்பா கொலுசு தான் சேர்த்து 219 கிராம்
எடுத்தது. நான் ஃபர்ஸ்ட் டைம் தான் போய் எடுத்திருக்கேன். இதுக்கு முன்னாடி நான் சரவணா ஸ்டோர்ல எடுத்தது கிடையாது. சரவணா ஸ்டோர்ல நார்மலாக நம்ம வீட்டுக்கு தேவையானது அந்த மாதிரி பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன். ஜுவல்லரி ஷாப்புக்கு நான் போனது கிடையாது, எதுவுமே எடுத்தது கிடையாது. இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் நான் சரவணா ஸ்டோரில் போய் எடுத்தது. ஸோ எனக்கு எக்ஸ்பீரியன்ஸ் வந்துட்டு அந்த அளவு சாட்டிஸ்ஃபை கிடையல, பிடிக்கல, அவ்வளோதான். ஸோ என்னென்ன எடுத்திருக்கேன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து பாப்பாங்க கொலுசு காட்டிடுறேன். ஸோ இதுதான் வந்துட்டு என் ரெண்டாவது பொண்ணுக்கு எடுத்தது தான். உங்களுக்கு நிற சலங்கை வச்சு தான் போடணும்னு சொல்லிட்டு ஆசை. ஸோ அதனால இந்த மாதிரி எடுத்துருவோம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ளெக்ஸி, இந்த இது வந்து ஃப்ளெக்ஸி மாடல். ஸோ இது ஃப்ளெக்ஸி மாடல்ன்றப்போ இது வந்து எப்படி வேணாலும் இது பண்ணிக்கலாம். ஆனால் நம்ம வந்து நார்மல் மாடல் எடுத்தோம்னு நினச்சிக்கோங்களேன், அது வந்து ஸ்டிஃபாக நிற்கும், ரொம்ப அப்படி இப்படி ஸ்டிஃபாக நிற்கும். அது போட்டு கிட்டத்தட்ட ஒரு 2-3 மாதம் ஆனால் தான் அது தொய்வு கொடுக்கும். ஸோ அது வரை ஸ்டிஃபாக இருக்கும், ஒரு மாதிரி குத்திட்டே இருக்கும். காலில் புண்ணெல்லாம் நிறைய பேருக்கு வர ஆரம்பிச்சிருக்கு. எனக்கெல்லாம் வந்திருக்கும், அந்த மாதிரி கொலுசு போடும்போது வந்திருக்கு. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ளெக்ஸி, இந்த மாடலே வந்து ஃப்ளெக்ஸி தான். ஸோ இந்த கொலுசு ஒன்று எடுத்திருக்கோம். ஸோ கொலுசு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள், பாப்பாவுக்கு எடுத்தது.
ஸோ இது ஒரு கொலுசு. இது வந்து பார்த்திங்கன்னா சலங்கை வந்து பார்த்திங்கன்னா 2 சலங்கை வச்சது. ஸோ ஒரு இதில் 2 இருக்கும். ஸோ அந்த மாதிரி இந்த பாருங்க, ஒரு இதில் வந்துட்டு ரெண்டு ரெண்டு சலங்கை வச்சது. ஸோ இந்த கொலுசு ஒன்று. அடுத்து இது வந்து ஃபஸ்ட் பொண்ணுக்கு எடுத்த கொலுசு. இதுவுமே வந்து ஃப்ளெக்ஸி மாடல் தான். இந்த அருணாக்குடி மாடல்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி இந்த மாடல் வந்து இந்த கொலுசு வந்து அருணாக்குடி கொலுசுன்னு சொல்லுவாங்க. ஸோ அப்படி தான் இருக்கும். நம்ம வந்துட்டு அருணாக்குடி வந்து இப்படி தான் போடுவோம், தெரியுதா உங்களுக்கு? ஸோ அந்த மாடலில் உள்ள கொலுசு. ஏன்னா அவங்க ஸ்கூலுக்கு போகிறதுனால வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஃப்ளெக்ஸியாக இருந்தால் தான் ஷூலாம் போடும்போது ரொம்ப வலிக்காது. ஸோ அதனால் இந்த மாடல் எடுத்துட்டோம். இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா முத்து வந்து 1 2 3 4 இடத்துல இருக்கும் முத்து. ஸோ இது வந்து இதுவுமே ஃப்ளெக்ஸி மாடல் தான். ஸோ இப்படி தான் இருக்கும். ஸோ இது என்ன பெண்டாகி இருக்குன்னுலாம் நினைக்காதீங்க, இது மாடலே அப்படி தான். ஸோ காலைல போடும்போது ரொம்பவே அழகாக இருந்துச்சு. ஸோ ஸ்கூலுக்குன்றதுனால அவங்களும் எனக்கு சலங்கை வச்சு தான் வேணும்னு சொல்லி கேட்டாங்க. நான் சொல்லி என் பொண்ணுக்கு புரிய வச்சேன், நீ ஸ்கூலுக்கு போட்டு போகிற உனக்கு கொஞ்சம் சலங்கை இருக்கிறதுனா அலோவ் பண்ணுவாங்க, மற்றபடி பார்த்தீங்கன்னா அலோவ் பண்ண மாட்டாங்க. இந்த குடுஸ்லாம் அலோவ் பண்ண மாட்டாங்க. ஏன்னா என் பொண்ணுகிட்ட ரெண்டாவது பொண்ணுகிட்ட சொல்லிட்டேன், இதை எடுக்கவே வேண்டாப்பா, இது போட முடியாது, 1 மந்த் நீ லீவுக்கு மட்டும் தான் போட முடியும், அதுக்கப்புறம் போட முடியாதுன்னு. பரவாயில்ல எனக்கு இதான் வேணும்னு சொல்லிட்டு அவங்க ரொம்ப புடிவாதம் பிடிச்சதுனால இதை அவங்களுக்கு எடுத்துட்டோம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் பொண்ணுக்கு எடுத்திருக்கோம். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா என்னோட ஆன்டிக் கொலுசு வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. காலுக்கு போட்டோடனே எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. ஸோ அதனால வந்துட்டு இந்த ஆன்டிக் கொலுசு எடுத்திருக்கேன். நான் 1st time எடுத்திருக்கேன் ஆன்டிக்கில் வந்து கொலுசு. ஸோ நான் எடுத்ததே கிடையாது. இது ரொம்பவே நல்லா இருந்துச்சு. ஆனால் ஆன்டிக் கொலுசுன்றனால மேக்கிங் சார்ஜ் போட்டாங்க. இது ரெண்டுக்குமே வேஸ்டேஜ் எதுவும் போடலை. இது ஆன்டிக் கொலுசுன்றனால எனக்கு வேஸ்டேஜ் மேக்கிங் சார்ஜ் போட்டாங்க. ஸோ இது எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள், எனக்கு பிடிச்சிருக்கு. ஸோ நீங்கள் எப்படி இருக்குன்னு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இப்படி தாங்க இருக்குது இந்த ஆன்டிக் கொலுசு. ஸோ ஸ்டோனு இது வந்து எம்ப்ராயில் என்னமோ ஒன்று சொன்னாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு ஸ்டோன் உள்ளது. ஸோ இந்த ஸ்டோனுக்கும் சேர்த்து சில்வர் ரேட்டு தான் போட்டிருக்காங்க. ரிட்டர்ன் எடுக்கும்போது ஸ்டோனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரேட்டு வந்து சேம் ரேட் கொடுப்பீங்களா அப்படின்னா அதெல்லாம் கிடையாது. நம்ம எப்படி கோல்டுக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா ரிட்டர்ன் பண்ணும்போது ஒரு வேல்யூமே ஸ்டோனுக்கு இருக்காது அப்படிங்கிற மாதிரி கோல்டுக்கு மட்டும் மதிப்பு இருக்குமோ அதே மாதிரி இதில் என்ன சில்வர் இருக்கோ அதுக்கு தான் மதிப்பு. ஸோ அதனால பேலன்ஸ் இருக்கு, எதுக்குமே வந்துட்டு மதிப்பு கிடையாது. இந்த ஸ்டோனு இந்த ஸ்டோனு எந்த ஸ்டோனுக்குமே மதிப்பு கிடையாது. ஆனால் கோல்டை பொறுத்தவரையும் நம்ம ஃபர்ஸ்டே சொன்ன மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டோனுக்கு தனி ரேட்டு, கோல்டுக்கு தனி ரேட்டு. ஆனால் சில்வரை பொறுத்தவரையும் ஸ்டோனு கோல்டு எல்லாமே ஒரே ரேட்டு தான், சில்வர் ரேட்டு தான் போடுறாங்க.
பட் எனக்கு என்னன்னா இது பார்த்தோன்னே பிடிச்சிருச்சு. இன்னொரு விஷயம் என் ஹஸ்பண்ட்க்கு ரொம்பவே பிடிச்சிருச்சு. ஸோ அதனால தான் நான் இதை என்ன பண்ணேன்னா இந்த கொலுசு மட்டும் எடுத்துட்டு இன்னொரு கொலுசு எக்ஸ்ட்ரா எடுத்துக்கலாம். ஏன்னா என்னோட கொலுசு பழசு வந்து பார்த்தீங்கன்னா 89 என்னமோ சம்திங் 89 கிராம் இருந்துச்சு. ஆனால் இந்த கொலுசு அந்த கொலுசு சேர்த்து எனக்கு ரெண்டு கொலுசையும் சேர்த்து 69 கிராம் தான் இருந்துச்சு. ஸோ நான் ஒரு கொலுசு காலில் போட்டிருக்கேன், நான் அதையும் உங்கள்கிட்ட காட்டுறேன் பாருங்க. ஸோ இதுதான் ஆன்டிக்கில் இந்த கொலுசு வந்து ஆன்டிக் கொலுசு. ஸோ எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க.
ஸோ இந்த கொலுசு தான் இன்னொரு கொலுசு. இதை நான் காலில் வியர் பண்ணிட்டேன். ஸோ வியர் பண்ணி டைட்லாம் பண்ணிட்டேன். ஸோ அதனால தான் காட்ட முடியல, உங்ககிட்ட காட்டணுன்றதுக்காக நான் அப்படியே காட்டிகிட்டு இருக்கேன். ஸோ இது ரொம்ப சிம்பிளான கொலுசு தான், இதுவரை இப்படி போட்டதே கிடையாது. 1st time இந்த மாதிரி சிம்பிளாக கொலுசு போட்டிருக்கேன். ஸோ இது எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இப்படி காட்டுறேன்னு சொல்லிட்டு இதுக்கும் யாராச்சும் தப்பாக கமெண்ட் பண்ணாதீங்க. ஸோ கொலுசு காட்டுறதுக்காக கொலுசை மட்டும்தான் நான் காட்டிகிட்டு இருக்கேன். ஸோ இப்படி தான் ஃபுல்லாக டிசைன்ஸ் வரும். ஏன்னா நான் இதை காட்ட வேண்டிய அவசியம் இல்லை, வாயில மட்டும் நான் சொல்லிட்டு போயிடலாம். பில்லில் வந்துட்டு 4 கொலுசு இருக்குன்னு சொல்லிட்டு போயிடலாம். ஆனால் அதுக்கு கீழேயும் நீங்கள் கொலுசுலாம் இல்லை நீங்கள் அப்படின்ற மாதிரி நீங்கள் எடுக்காத கொலுசுக்கெல்லாம் வந்துட்டு எடுத்திருக்கேன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுறீங்க, சரி சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படின்றக்காக தான் நான் இப்படி காட்டிட்டு இருக்கேன். ஸோ எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கீழே கமெண்ட் பண்ணுங்க.
இது செகண்ட் பொண்ணு, ஃபர்ஸ்ட் பொண்ணு. இது என்ன ஆன்டிக் கொலுசு. இந்த கொலுசு எங்காச்சும் சாரி கட்டினா போனா வந்தால் மட்டும் போட்டுக்கலாம் அப்படின்றதுக்காக இந்த கொலுசு எடுத்திருக்கேன். ஸோ இந்த கொலுசு வந்து நான் இப்போ ரெகுலர் யூஸ்க்கு வியர் பண்ண போகிறது கிடையாது. ஸோ இது எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கீழே கமெண்ட் பண்ணுங்க. எனக்கு பிடிச்சிருக்கு, பட் அந்த ஸ்டோனுக்கான விஷயம் தான் எனக்கு பிடிக்கல. ஸோ நான் அதையும் சாக்ரிஃபைஸ் பண்ணி எடுத்திருக்கேன்னா 1st டைம்னாச்சும் நம்ம ஆன்டிக்ல கொலுசு போடுவோம் அப்படின்றதுக்காக தான் எடுத்திருக்கேன். ஆன்டிக்ல கோல்டில் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்திருக்கேன். ஆனால் சில்வரில் நான் எடுத்ததே கிடையாது. இதுதான் 1st time வந்துட்டு நான் சில்வரில் ஆன்டிக்ல நான் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஸோ இப்போ பில் பார்த்துடலாம். ஸோ இது வந்து 4 கொலுசு எடுத்ததுக்கான பில்லு ப்ளஸ் எக்ஸ்சேஞ்ச் பண்ணதுக்கான பில்லு இதில் இருக்குது. ஸோ இதோட டீட்டெயிலாக நான் உங்களுக்கு வந்துட்டு கால்குலேஷன்ஸ் வந்து ஃபைனல் போட்டு காட்டுறேன். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா சில்வர் ரேட் வந்துட்டு 80.30 30 அப்படின்னு போட்டிருக்காங்க. கோல்டு ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா 6115 ரூபான்னு போட்டிருக்காங்க. ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா 6065 ரூபான்னு போட்டிருந்தாங்க. அதுக்கப்புறம் கோல்டு ரேட் வந்துட்டு ஈவினிங் சேஞ்ச் ஆனதுனால அதில் மாற்றிட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா 4 கொலுசு எடுத்ததுக்கான ரேட் இது. ஸோ ஒவ்வொரு இதுவும் வெயிட் வந்து பார்த்தீங்கன்னா 96 கிராமு, 35 கிராமு, 32 கிராமு, 73 கிராமு. 96 73ன்றது இந்த ரெண்டு கொலுசும், 96 வந்து இது, 73 வந்து இந்த கொலுசு. இது வந்து பார்த்தீங்கன்னா 35, 32 நான் காலில் போட்டிருக்குது. ஸோ அந்த 35 கிராம் தான் ஆன்டிக் கொலுசு. இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் ஆன்டிக்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ அதுக்கு மட்டும் மேக்கிங் சார்ஜ் போட்டிருக்காங்க, மற்ற எதுக்கும் மேக்கிங் சார்ஜ் கிடையாது. ஸோ எல்லாத்துக்குமே இந்த ரேட்டு போட்டு கால்குலேஷன்ஸ் பண்ணியிருக்காங்க. டோட்டல் அமௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா 19,449. இதுக்கு வந்து 3% ஜிஎஸ்டி போட்டிருக்காங்க. ஜிஎஸ்டி வந்து பார்த்தீங்கன்னா 291 291ன்னு போட்டிருக்காங்க, 1.5% 1.5%ன்ட்டு. ஸோ டோட்டல் அமௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா 20,032.
என்னோட பழைய கொலுசு என்னோடது பாப்பாங்க ரெண்டு பேர்த்துக்கு மூணு பேரோட கொலுசும் வந்து 219 கிராமு. ஸோ அந்த கொலுசுல ஏற்கனவே அழுக்கெல்லாம் எடுத்து உருக்கிட்டதுக்கு அப்புறமும் 200 மில்லிகிராம் கழிச்சாங்க. ஸோ அதுக்கு ஒரு வாக்குவாதமும் பிரச்சனை நடந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நான் கொடுத்த காயின் வந்து பார்த்தீங்கன்னா அதில் ஒரு 60 மில்லிகிராம் லெஸ் பண்ணாங்க. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா லெஸ் பண்ணது போக இந்த 80 அன்னைக்கு 1 கிராம் கோல்டு ரேட் காயின் ரேட்டுக்கே போட்டாங்க, சில்வர் காயின் ரேட்டுக்கு. ஸோ போட்டது வந்து பார்த்தீங்கன்னா 4337. ஸோ இதோட அமௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா பழைய கொலுசோட அமௌண்ட் வந்து 11,454 ரூபாய். ஸோ ரெண்டையும் ஆட் பண்ணிங்கன்னா 15,791 ரூபாய் எங்கள் கொலுசு மட்டும் போச்சு. ஏன்னா அந்த கொலுசு எல்லாமே பெரிய பெரிய கொலுசுன்றனால இவ்வளோ இதுக்கு போச்சு. ஆனால் இப்போ எடுத்திருக்க கொலுசு சத்தியமாக போகுமா என்னன்னு தெரியல. பாப்பாங்க இது வேணா போடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பட் என்னோடதெல்லாம் வந்துட்டு அந்த அளவு ரிட்டர்ன் போகாது. அதுவும் இந்த ஆன்டிக்லாம் வந்துட்டு சுத்தமாக ரிட்டர்ன் போகாது. பட் அந்த ஆன்டிக்கை வந்துட்டு நான் எங்கேயாச்சும் போனால் வந்தால் போட்டுக்கிறதுக்காக மட்டும்தான் அதை எடுத்திருக்கேன். அப்படியே எடுத்து பாக்ஸில் போட்டு நான் வச்சிருவேன். மற்றபடி ரெகுலர் யூஸ்க்கு நான் இப்போ போட்டுக்கிறதே போட்டுப்பேன். ஸோ இது வந்து 15,791, 20,000க்கு நம்ம எடுத்திருக்கோம். ஸோ அதுலேருந்து 15,791 லெஸ் பண்ணால் 4,242 ரூபாய். இதை மட்டும் நாங்கள் கூகுள் பே பண்ணிவிட்டு அமௌண்ட்டு கட்டிட்டு வந்துட்டோம். ஸோ இது எப்படி கால்குலேஷன்ஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன கால்குலேஷன்ஸ் உங்ககிட்ட காட்டுறேன், அதையும் பாருங்கள். ஸோ கொலுசுலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கோல்டு காயின் ஒன்று வாங்கணும். ஸோ அது வாங்கும்போது அந்த காயினையும் உங்ககிட்ட ஷேர் பண்ணிட்டு பில்லையும் ஷேர் பண்ணுறேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறு ஏதாச்சும் டவுட் இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.
கொலுசோட கால்குலேஷன்ஸ் எப்படின்னு பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் கொலுசு வந்து பார்த்தீங்கன்னா 96.590 மில்லிகிராமு. ஸோ அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 80 பைசா மாதிரி போட்டோம்னா, அதாவது 96.590 இன்ட்டு 80.30 அப்படின்னு போட்டோம்னா 7,756.18. இது ஒரு கொலுசு. இது வந்து அந்த ஃபுல் சலங்கை வச்ச கொலுசு. இது வந்து ஆன்டி கொலுசு. ஆன்டி கொலுசுன்றப்போ 35.60 மில்லிகிராம் போட்டிருக்காங்க. ஸோ அதோடது வந்து பார்த்தீங்கன்னா 80 பைசா போட்டோம்னா 2,815 ரூபாய். அது போக இதில் வந்து மேக்கிங் சார்ஜ் வந்து போட்டிருக்காங்க ஆன்டிக்ன்றனால 420 ரூபா. ஸோ ரெண்டையும் ஆட் பண்ணோம்னா இப்போ 3,236 ரூபா வருது. ஸோ அதோட அமௌண்ட்டு. ஸோ அடுத்த கொலுசு வந்து பார்த்தீங்கன்னா நான் காலைல வியர் பண்ணியிருக்கிறது 32 கிராம் 60 மில்லிகிராம். ஸோ இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 80 ரூபா புள்ளி 30 பைசான்னு போட்டோம்னா 2,592 ரூபா வருது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா செகண்ட் பொண்ணுக்கு அடுத்து ஃபஸ்ட் பொண்ணுக்கு அடுத்தது அந்த கொஞ்சம் கொஞ்சம் சலங்கை வச்சுருக்கோம்ல, அது 73 கிராம் 40 மில்லிகிராம் இருந்துச்சு. அதுக்கு வந்து 80 ரூபா புள்ளி 30 பைசான்னு போட்டோம்னா 5,865. இது ரெண்டு எல்லாத்தையும் டோட்டல் அமௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா 19,449. ஸோ இதுக்கு வந்து 3% ஜிஎஸ்டி போட்டால் 584 ரூபா வருது. ரெண்டையும் ஆட் பண்ணோம்னா 20,033 ரூபா. ஸோ இப்படி தான் கால்குலேஷன்ஸ் பண்ணியிருக்கேன். இது வந்து ஃபுல்லாக புதுசுக்கு.
பழசை எப்படி கால்குலேஷன்ஸ் பண்ணியிருக்கான்னு நாங்கள் சொல்லிடுறேன். ஸோ என்னோட பழைய கொலுசு வந்து டோட்டல் கிராம் வந்துட்டு அழுக்கெல்லாம் எடுத்தது போக 219 கிராம் 640 மில்லிகிராம். ஸோ இந்த அழுக்கெல்லாம் எடுத்தது போகவும் அதில் வந்து பார்த்தீங்கன்னா 35% வந்து லெஸ் பண்ணுவாங்களாம். அவங்களோட கடையில் எடுத்த கொலுசை ரிட்டர்ன் பண்ணும்போது 25% லெஸ் பண்ணுவாங்களாம். இதுவே அதர் கடையாக இருந்துச்சுன்னா 35% கம்பல்சரியாக லெஸ் பண்ணுவாங்களாம். இதை தான் நான் கேட்க போனேன். இந்த 35% வேஸ்டேஜ் வந்து லெஸ் பண்ணுறீங்களா, அதில் பேரம் பேசினா கொஞ்ச நாள் நீங்கள் குறைச்சா தானங்க சாட்டிஸ்ஃபைவாக இருக்கும்னு சொல்லிட்டு நான் ஆல்ரெடி நிறைய வீடியோவில் சொல்லுவேன், பேரம் பேசி அவங்க குறைச்சாதான் நமக்கு ஒரு நிம்மதி இருக்கும் அப்படின்ற மாதிரி. ஸோ அவங்க வந்து இதுலேருந்து கம்பல்சரியாக குறைக்க மாட்டாங்களாம். ஸோ எனக்கு இது கேட்ட உடனேயே என் ஹஸ்பண்ட் சொல்லிட்டாரு, நீ பேரம் பேசுகிற எதுவுமே வேஸ்ட்டு, நீ வா அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ அந்த இடத்துல வாக்குவாதமும் நடந்துச்சு. பட் நான் வந்துட்டு வேண்டாம். அப்போ தான் நான் வந்துட்டு காட்டினேன், இங்கே பாருங்கள் 1 கிராம் பீமாவில் நீங்கள் கொடுக்குறத விட கம்மியாக தான் கொடுக்குறாங்க. நீங்கள் அது போக பார்த்தீங்கன்னா வேஸ்டேஜும் பேரம் பேசி எடுத்துக்கலாம். இப்படி நீங்கள் பண்ணீங்கன்னா எப்படி நாங்கள் இங்கெல்லாம் சீட்டு போடணும்னு நினப்பு எங்களுக்கு வரும் அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் வாக்குவாதம் போச்சு. அப்புறம் நாங்கள் வந்துட்டு சரி இப்போ நமக்கு வந்து என்னன்னா இந்த காயினை எக்ஸ்சேஞ்ச் பண்ணணும், அதுக்காக தான் நான் மெயினாக இங்கே வந்ததே. இல்லைன்னா நான் இங்கே கொலுசே எடுத்திருக்க மாட்டேன். நான் தான் சொன்னேனே பீமாலையும் நான் எடுக்க மாட்டேன். எனக்கு வந்துட்டு மதுரையில் ஆர்எம் அப்பாவு செட்டியாரில் கொலுசு எடுத்தால் தான் எங்களுக்கு சாட்டிஸ்ஃபைவாக இருக்கும். அதனால தான் நான் ரொம்ப சிம்பிள் கொலுசுக்கு போயிட்டேன். என் பிள்ளைய பிடிவாதத்தினால தான் அந்த பெரிய கொலுசு நான் எடுத்தேன். இல்லைன்னா அதுவும் நான் அங்கே எடுத்திருக்க மாட்டேன். இது போட்டு பார்த்ததுக்கப்புறம் தான் இது லட்சணம் எப்படி இருக்க போகுதுன்னு எனக்கு தெரியும். ஸோ அப்படிங்கிறதுனால எனக்கு அது ஓகே எடுத்தால் போதுன்ற அளவுக்கு நாங்கள் எடுத்துகிட்டு வந்துட்டோம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா 219 கிராம் புள்ளி 640 மில்லிகிராம் இருந்துச்சு டோட்டல் கொலுசோடது. அதில் வந்து 35% லெஸ் பண்ணிட்டாங்க. 35%னா 76 கிராம் கிட்டத்தட்ட என்னோட ரெண்டு கொலுசையும் சேர்த்தாலும் அதிகமாக எடுத்துகிட்டு இருக்காங்க, லெஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ 76 கிராம் லெஸ் பண்ணிட்டாங்க கொலுசில். எனக்கு ரொம்பவே கஷ்டமாக போச்சு. சரி இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு பிரயோஜனம் இல்லை, பேசுகிறதே வேஸ்ட்டுன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் நம்ம போய் அவங்ககிட்ட மூஞ்சியை சிந்திக்கிட்டு வச்சுக்கிட்டு அப்படி இப்படின்னு பேசி என்ன பிரயோஜனம்னு சொல்லிட்டு நான் விட்டுட்டேன். ஸோ வந்துட்டு 276 கிராம் கொலுசு வந்துட்டு லெஸ் ஆகிடுச்சு. ஸோ டோட்டலாக வந்துட்டு பார்த்தீங்கன்னா 142 கிராம் தான் இருந்துச்சு. 142 கிராம் புள்ளி 836க்கு தான் அன்னைக்கு ஓட ரேட்டுக்கு போட்டிருக்காங்க. 80 பைசாவுக்கு போட்டது தான் 11,455 ரூபா கிடச்சிச்சு. காயின் எக்ஸ்சேஞ்ச் பண்ணதில் வந்து பார்த்தீங்கன்னா 60 கிராமில் 10% லெஸ் பண்ணிட்டாங்க. ஸோ வந்துட்டு 6 கிராமுக்கு 60 மில்லிகிராம் கிட்ட போயிடுச்சு. ஸோ 60 மில்லிகிராம் போச்சுன்னா 54 கிராம் இருந்துச்சு. ஸோ அந்த 54 கிராமுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 80 பைசான்ற மாதிரி போட்டது வந்து 4337 ரூபாய். ஸோ இது ரெண்டையும் ஆட் பண்ணோம்னா எனக்கு கிடைச்ச அமௌண்ட்டு 15,792 ரூபாய். கம்பல்சரி இது நான் வேறு கடையில் போய் நான் போட்டிருந்தேன்னா கண்டிப்பாக எனக்கு அதிகமாக தான் கிடச்சிருக்கும். ஸோ இங்கேன்றனால எனக்கு ரொம்பவே லாஸ் ஆகிடுச்சு. பட் அந்த காயினை வேறு கடையில் கொண்டு போய் கொடுத்துருந்தேன்னா இன்னுமே எனக்கு லாஸ் ஆகிருக்கும். ஏன்னா அவங்களே இந்த காயினை வாங்கிட்டு பல டைம் செக் பண்ணாங்க. அவங்க கடையை காயினை வாங்கிட்டு அவங்களே பல டைம் செக் பண்ணாங்க. நானும் என் ஹஸ்பண்ட் கூட பேசிட்டு தான் இருந்தோம். ஒருவேளை இது சில்வராக இருக்குமா இருக்காதான்ற டவுட்லாம் எங்களுக்கு அதிகமாக வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அந்த மாதிரி ஏன்னா ஆஃபரில் கொடுத்தது தானே, நம்ம வந்துட்டு ஃப்ரிட்ஜு அந்த மாதிரி ஐட்டம் வாங்குறதுக்கு கொடுத்தது தான் இந்த காயினை. ஸோ அப்படிங்கிறதுனால நல்ல வேளைக்கு இங்கே வந்தது இந்த ஒரு விஷயத்தினால நமக்கு பெட்டர் அப்படின்னு நினச்சிட்டு நாங்கள் எடுத்துகிட்டு வந்துட்டோம். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா புதுசு வந்து 20,033, பழசு வந்து 15,792. ரெண்டையும் லெஸ் பண்ணால் நாங்கள் பேலன்ஸ்க்கு பே பண்ண, நாங்கள் பழசு போக பேலன்ஸ் அமௌண்ட்டு கட்டினது 4,242 ரூபா கட்டணும். ஸோ இதில் 0.5ல் வந்துச்சு. ஸோ அதனால் 4,242 ரூபா நாங்கள் கட்டிட்டு வந்தோம். ஸோ எனக்கு வந்து பார்த்திங்கன்னா அங்கே சொன்ன விஷயம், பேசின விஷயங்கள் எனக்கு அந்தளவு சாட்டிஸ்ஃபை கிடையாது. ஸோ இதுதாங்க கால்குலேஷன்ஸ் இந்த பில்லில் உள்ளது. Thank you friends.